எல்லா புகழும் இறைவனுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும். நான் சுல்தானா பர்வீன். சிந்தனைக்காக உங்களோடு சில நிமிடம். நாம கவலையாக இருக்கும்போது சந்தோஷமாக இருக்கிற யாரையாவது பார்க்கும்போது நமக்கு இன்னும் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறோம், அவங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு சில நேரங்களில் நமக்கு தோணும் இல்லையா? யாருமே சொல்லாத உண்மையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். கவலை அப்படிங்கிறது காற்று மாதிரிங்க. அதை சுவாசிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. எல்லாரும் ஏதோ ஒரு கவலையோட தான் இருக்காங்க. ஏன்னா என்ன வெளியில தெரியாமல் மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒன்றும் இல்லை, இப்போ நமக்கு ஏதாவது புதுசாக ஒரு ஃபீவர் வருதுன்னு வைங்களேன், நமக்கு மட்டும் வந்தால் அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதே நம்ம பக்கத்தில் இருக்கிறவனுக்கு அது வந்ததுன்னு வைங்களேன், நமக்கு மட்டும் இல்லை அவனுக்கும் இருக்குது அப்படிங்கும்போது ஒரு அல்ப சந்தோஷம் கிடைக்குது இல்லையா? அதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். லண்டன் ஏர்போர்ட்டில் ஒரு இளைஞன் ஒருத்தன் கையில் ரெண்டு ஹெவியான சூட் கேஸை தூக்கிட்டு வந்துட்டு இருக்கான். அங்கே ஒரு பணக்காரர் அந்த இளைஞனை கூப்பிட்டு டைம் என்னன்னு கேட்குறாரு. அவன் ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் போட்டிருக்கான். அந்த ஸ்லீவை மடக்கிட்டு வாட்சில் டைம் பார்க்கறதுக்காக அப்படி மடக்கிறான். வாட்ச் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வரைக்கும் யாருமே அப்படி ஒரு வாட்சை கட்டவே இல்லை. பார்க்கறதுக்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பணக்காரர் கொஞ்சம் பக்கத்தில் வந்து நிற்கிறார். இந்த இளைஞன் கேட்குறான், எந்த நாட்டோட டைம் உங்களுக்கு வேணும்? அவருக்கு ஆச்சரியமாக இருக்குது. எல்லா நாட்டோட டைமும் இது சொல்லுமா? சார், 11 நாட்டு டைமை வந்து இது சொல்லும், உங்களுக்கு எந்த நாட்டோட டைம் வேணும்? இல்லை, நீ லண்டன் டைமே சொல்லுன்னு சொல்கிறார். லண்டன் டைமை பார்த்து சொல்லிடுறான். அந்த வாட்ச் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பணக்காரர் கேட்குறார், வேறு என்ன ஆப்ஷன்ஸ் எல்லாம் இதில் இருக்குது? ஒரு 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 பட்டனை ப்ரெஸ் பண்ணுறான். அதில் வந்து அவனோட ஆஃபீஸோட சிசிடிவி கேமராவை அது காட்டுது. அவருக்கு அது இன்னும் ஆச்சரியமாக இருக்குது. வேறு என்ன இருக்குது சார்? இதில் டிவி பார்த்துக்கலாம், இதில் வந்து ஃபோன் பேசிக்கலாம், இதில் என்னோட மனைவியோட வீடியோ கால் கூட பேசிக்கலாம்னு வீடியோ கால்லாம் பேசி காட்டுறான். நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, புதுசாக வேறு இருக்குது. பொதுவாகவே பெரிய பணக்காரங்களுக்கு எல்லாமே இந்த மாதிரி புதுசாக டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பார்த்தா உடனே வாங்கிடுவாங்க இல்லையா? அதே மாதிரி தான் அந்த மென்டாலிட்டியோட தான் இந்த பணக்காரரும் வர்றார். அந்த இளைஞன் இடத்துல கேட்குறார், இந்த வாட்சை எனக்கு கொடுக்குறியா? அந்த இளைஞன் தயங்குறான், முடியாதுங்கிற மாதிரி நிற்கிறான். இவர் பேரம் பேசுகிறார், $5000. முடியாதுங்கிறான். $10,000, $15,000, 35, 45, 50, 75, கடைசியில் $1,00,000 வந்து நிற்கிறார். $1,00,000 தரேன், கொடுக்குறியா? $1,00,000ங்கிறது பெரிய காசு தானே. சரி அப்படின்னு சொல்லிடுறான் அந்த இளைஞன். வாட்சை கழட்டுறான். கழட்டி அவர்கிட்ட கொடுக்குறான். அவர் வாட்சை போட்டுக்கிறார். போட்டுட்டு பெருமிதத்தோட நடந்து போகிறார். ஏன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான வாட்சை வாங்கிட்டோம் அப்படிங்கிற சந்தோஷத்தில் அவர் நடந்து போகிறார். 10 ஸ்டெப்பு போயிட்டார். இப்போ அந்த இளைஞன் கையை தட்டி கூப்பிட்றான், சார் நில்லுங்க. திரும்பி பார்க்குறார். வாட்சை மட்டும் வாங்கிட்டு போறீங்க, பேட்டரியை யார் எடுத்துகிட்டு போவா? எங்கப்பா பேட்ரி? பெரிய சூட் கேஸ் ரெண்டை கொண்டு வந்தான் இல்லையா, அதுதான் அதோட பேட்ரி, இந்தாங்க எடுத்துகிட்டு போங்கன்னு சொன்னார். இந்த சூட் கேஸ் இல்லாமல் அந்த வாட்ச் ஓடாது அப்படின்னு சொல்லி இந்த சூட் கேஸையும் கொடுத்து விட்ருக்கான். அவர் அந்த சூட் கேஸை வாங்கிட்டு போகிறார். இப்போ எதுக்காக நான் சொல்கிறேன்னா, இங்கே சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நமக்கு தெரியுது இல்லையா, அவங்கெல்லாம் அந்த வாட்சை மட்டும்தான் காட்டுறாங்க. அந்த பேட்ரி மாதிரி அவங்களும் பல சுமைகளை இங்கே சுமந்துக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லாருமே இங்கே சுமை தாங்கிகள் தான், வெளியில் காட்டிக்கிறது இல்லை. நாமளும் அது மாதிரியே இருப்போமே, முடிஞ்ச அளவுக்கு மேக்கப் பண்ணுவோம். யோசிச்சு பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.